எத்தனையோ பெற்றோர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களை பெற்கிற நாளிலே இருந்து, உங்களை கருவாக சுமக்கிற பொழுதிலிருந்து ஒரு தாய்க்கும் தந்தைக்குமான கவலைகள், கற்பனைகள் எல்லாம் உங்களின் மீதானதுதான். என் பிள்ளையை எப்படி எப்படி பார்க்க வேண்டும், எப்படி எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்கிற தியாகங்கள், ஒரு தந்தையாக நான் சொல்லுகிறேன், வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அவர்களுடைய சுகங்களை ஒட்டுமொத்தமாக இழக்கிறார்கள், அவர்களுடைய ஆசைகளை ஒட்டுமொத்தமாக இழக்கிறார்கள், அவர்களுடைய கனவுகளை எல்லாம் தூக்கி வீசுகிறார்கள் உங்களுக்காக, உங்களுக்காக. இப்படி 16, 17, 18 வருடங்கள் பார்த்து பார்த்து தன் வாழ்க்கையின் அத்தனையையும் தியாகம் செய்து, தன் எத்தனையோ சுகங்களை தியாகம் செய்து, வருடக்கணக்கில் வெளிநாடுகளிலே தஞ்சமடைந்து அடிமை சேவகம் செய்து வாழ்க்கையை தொலைத்து அடுத்தவனுக்கு பின்னால் வெயில் என்றும் பாராமல் மழை என்றும் பாராமல் அரச உத்தியோகம் என்றால் கூட அது அவ்வளவு சாதாரணமானதா? ஒரு நோய்க்கு தேவைக்கு லீவெடுக்க முடியாது, ஒரு கஷ்டத்திற்கு ஒரு ஆசையை நிறைவேற்ற பயணம் போக முடியாது. எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக தியாகம் செய்து உங்களுக்காகவே வாழுகிற ஒரு சமுதாயத்திற்காக, உங்களுக்காக வாழுகிற அந்த ஜீவன்களுக்காக நீங்கள் கொடுக்கிற கைமாறு என்ன தெரியுமா? இந்த காதலின் பேரால் நான் விரும்பியவளோடு தான் வாழுவேன், நான் விரும்பியவனோடு தான் வாழுவேன், நீங்கள் என்ன செய்தாலும் சரி என்று சொல்லி அவன் தகுதி இல்லாதவன் என்று சுட்டிக்காட்டப்பட்டதற்கு பிறகும் கூட எதிர்த்து நிற்கிறீர்களே, ஓடி போகிறீர்களே, தவறான முடிவுகள் எடுக்கிறீர்களே. இதனால் துடிக்கிற ஒவ்வொரு தாயினுடைய தந்தையினுடைய உணர்வை கொஞ்சம் யோசித்தீர்களா? இந்த உணர்வு, இந்த அழுகை, இந்த கண்ணீர் உங்களுடைய வாழ்க்கையை உங்களை சுத்தரிக்காமல் விடும் என்று நினைக்கிறீர்களா? அல்லாஹுக்கு அடுத்ததாக, அல்லாஹுடைய தூதருக்கு அடுத்ததாக இந்த உலகத்தில் நேசிக்க தகுதியான உறவு என்று அல்லாஹுவின் தூதர் சொன்ன தாய் தந்தையர்களுடைய உறவை நீங்கள் துச்சமென மதித்து நேற்று வந்தவனுக்காக, நேற்று கண்டவனுக்காக, நேற்று கண்டவனுக்காக நீங்கள் அவர்களை புண்படுத்துகிறீர்களே, கண்ணீர் வடிக்க செய்கிறீர்களே, குடும்பங்களுக்கு முன்னால் அவமானப்படுத்துகிறீர்களே. எத்தனை பெற்றோர்கள் தன் பிள்ளை செய்துவிட்ட செயலால் தன் சொந்த உறவுகளை சந்திப்பதற்கு வெட்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? எத்தனை பெற்றோர்கள் அழுது கண்ணீர் வடிக்கிறார்கள் தெரியுமா? கடந்த வாரம் ஒரு சகோதரர் என்னை சந்தித்தார், ஒரு திருமண விஷயம் சம்பந்தமாக. நான் ஒரு பகுதியினுடைய திருமண பதிவாளராக இருக்கிற காரணத்தினால் அவர் என்னை சந்தித்து பேசினார். 16 வயது கூட நிரம்பாத ஒரு பிள்ளை, பதிவு செய்ய முடியாது நாட்டு சட்டத்தின்படி திருமணத்தை. நான் அந்த திருமணத்தை பதிவு செய்வதற்காக போகவில்லை. நீங்கள் 18 வயது நிரம்பியதற்கு பிறகு அந்த திருமண பதிவுக்கு வாருங்கள் என்று சொல்லிவிட்டு திருமணம் முடிந்தது. இப்பொழுது அவர் வந்து நிற்கிறார். திருமணம் முடிந்து வெறும் ஒரு மாதம் தான், 3 வருட காதல், ஒரு மாதம் திருமணத்தை பதிவு கூட செய்யவில்லை. பள்ளியில் மட்டும் நிக்காஹ் நடந்திருக்கிறது. இப்பொழுது அவர்கள் 2 பேரும் பிரிந்து விட்டார்கள். இப்பொழுது திருமண பதிவு எதற்கு தேவை தெரியுமா? காலியாரிடத்திலே போய் வழக்கு வைப்பதற்கு பதிவு தேவை என்று வந்திருக்கிறார். அந்த தந்தை அவர் சொன்ன வார்த்தைகள், அன்புக்குரிய சகோதரர்களே, வாலிபர்களே, ஒவ்வொரு தந்தையும் இப்படித்தான் துடித்துக் கொண்டிருக்கிறார். மௌலவி, நான் என்னுடைய மகனிடத்திலே துடித்து துடித்து சொன்னேன், அவன் பொருத்தம் இல்லாதவன், விட்டுவிடு என்று சொன்னேன். இல்லை, நான் அவனைத்தான் முடிப்பேன் என்று ஒற்றை காலில் நின்றால் ஒரு வழி இல்லாமல் முடித்துக் கொடுத்தோம். ஒரு மாதம் கூட இருக்கவில்லை, பிரிந்து விட்டார்கள். இப்பொழுது நான் தான் காலிக்கோடுகளுக்கு அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன். காவின் பதிவு கேட்கிறார்கள், எங்கிருந்து நான் எடுத்துக் கொடுப்பது என்று என்னிடத்தில் வருகிறார். அன்புக்குரியவர்களை, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் வாலிபர்களே. மீண்டும் மீண்டும் உறுதியாக சொல்லுகிறேன், அல்லாஹுடைய வார்த்தைகளை, அல்லாஹுவின் தூதருடைய வார்த்தைகளை தொலைத்து விட்டு தேடுகிற சந்தோஷங்கள் ஒரு காலமும் நிலைக்க மாட்டாது, ஒரு காலமும் நிலைக்க மாட்டாது. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அப்படி நிலைக்கும் என்றிருந்தால் குர்ஆனும் ஹதீஸும் பொய்யாக இருக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் தொலைத்து விட்டு தேடுகிற சந்தோஷங்கள் நிலைக்க மாட்டாது. அது காதலின் பேரால் நீங்கள் தேடினாலும் சரிதான். இந்த பெற்றோருடைய கண்ணீர் மிக கடுமையானது அன்புக்குரியவர்களே. அல்லாஹுடைய பார்வையில் மிக கனமானது. சாதாரணமாக நினைக்காதீர்கள் வாலிபர்கள். உங்களுடைய தந்தையினுடைய தாயினுடைய கண்ணீரையும் கவலையையும் அவர்களுடைய பதுவாக்களையும் அவர்களுடைய சாபங்களையும் சாதாரணமாக நினைக்காதீர்கள். சந்ததி சந்ததியாக உங்களை துரத்தும், சந்ததி சந்ததியாக உங்களை துரத்தும். அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள்.